வணக்கம். முக்கிய செய்திகள்.
நடிகர் விஜயகாந்த் மரணம், ஆளுநர் தமிழிசை, முதல்வர் ரங்கசாமி இரங்கல். மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை தொடர்ந்து வலியுறுத்தப்படும், முதல்வர் ரங்கசாமி பேட்டி. எப்போதும் உண்மையின் பக்கம் நிற்கும் மனிதராக விஜயகாந்தை உலகிற்கு அடையாளப்படுத்தியுள்ளது என்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி புகழாரம் சூட்டியுள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் மறைவுக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். சினிமா, அரசியல் என ஒரு தனி மனிதராக விஜயகாந்த் சாதித்தவை உழைப்பை ஊன்றுகோலாக கொண்டோருக்கு முன்னுதாரணம். விஜயகாந்தின் மறைவு திரைத்துறையிலும் அரசியல் களத்திலும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக வலம் வந்தவரும் தேமுதிக கட்சித் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் உடல்நிலை காரணமாக காலமானார் என்ற செய்தி மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. ஒரு அரசியல் தலைவராக தனது ஆளுமையாலும் மனிதாபிமானம் மிக்க பண்புகளாலும் பலரது இதயங்களுக்கு நெருக்கமான ஒரு நல்ல மனிதர். வாழ்நாளில் இன்னும் பல உயரங்களை தொட்டிருக்க வேண்டியவர். அவரது இழப்பு அரசியல் களத்திற்கும் திரையுலகத்திற்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. அவரை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள், கட்சி தொண்டர்கள், திரையுலக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு வருத்தத்தையும் பகிர்ந்து கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். இதேபோல் விஜயகாந்த் மறைவிற்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக் குறைவு காரணமாக மறைந்த செய்தி கேட்டு மிகுந்த மன வருத்தமும் வேதனையும் அடைந்ததாகவும், திரையுலகத்தினரால் கேப்டன் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட விஜயகாந்த் ஏழை எளிய மக்களுக்கு தனது சொந்த செலவில் பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி வள்ளலாக திகழ்ந்தார். தனது கடின உழைப்பால் படிப்படியாக திரையுலகில் முன்னேறி அரசியலிலும் மாபெரும் வெற்றி கண்டு தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக சிறப்பாக செயல்பட்டார். கார்கில் போரின் போது திரையுலகினரை ஒன்று கூட்டி மாபெரும் நிதியினை திரட்டி தேசத்தின் துணை நின்ற பெருமைக்குரியவர். அவரது இழப்பு திரையுலகத்தினருக்கும் அவரது கட்சி தொண்டருக்கும் பேரிழப்பாகும். அவரை இழந்து தவிக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் அவரது கட்சி தொண்டர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அன்னாரது ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை நெஞ்சுருகி வேண்டுவதாக தெரிவித்தார்.
மத்திய அரசு உதவியுடன் அறிவித்த அனைத்து திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம் என்றும் மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை தொடர்ந்து வலியுறுத்துவேன் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாட்காட்டியை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு உதவியுடன் அறிவித்த அனைத்து திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். மக்கள் நலத்திட்டங்களுக்கான கோப்புகளை அதிக கேள்வி கேட்டு திருப்பி அனுப்பாமல் அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றார் முதல்வர். பின்னர் மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்துவேன் என கூறினார். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து வரும் நிலையில் கொரோனா பரவலை தீவிரமாக கண்காணித்து வருவதாக தெரிவித்த முதல்வர், பிரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தின் சாதக பாதகங்கள் குறித்து ஆலோசித்து வருகிறோம் என்றார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார் உட்பட அதிகாரிகள் உடனிருந்தனர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் நூற்று முப்பத்து ஒன்பதாவது துவக்க நாளை முன்னிட்டு வில்லியனூர் பஞ்சாயத்து அலுவலகம் அருகே உள்ள ராஜீவ்காந்தி சிலை அருகில் காங்கிரசார் சார்பில் காங்கிரஸ் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் எதிரே உள்ள ராஜீவ்காந்தி சிலை அருகில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் நூற்று முப்பத்து ஒன்பதாவது துவக்க நாளை முன்னிட்டு புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை துறை தலைவர் முகமது ஹசன் தலைமையில் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி காங்கிரஸ் கட்சி கொடியை ஏற்றினார். இதில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது முன்னாள் அரசு கொறடா ஆர் கே ஆர் அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் சத்தியமூர்த்தி, விநாயகமூர்த்தி, வீரமுத்து, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் முருகையன், எஸ் சி பிரிவு தலைவர் கனகசுப்புராயன், மூத்த காங்கிரஸ் நிர்வாகி அண்ணாமலை, வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர்கள் சிவாஜி, கருணாநிதி, செல்வராஜ், ரீட்டா மற்றும் தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என ஏராளமான காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் புதுச்சேரியில் கலந்துரையாடும் நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று மத்திய அரசின் திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மத்திய அரசின் நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் எனும் பொருளில் விழிப்புணர்வு வாகன யாத்திரை புதுவையில் தொடங்கப்பட்டது. அதன்படி மத்திய அரசின் திட்டப்பணிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் கலந்துரையாடும் நிகழ்ச்சி புதுச்சேரி தர்மாபுரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று மத்திய அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், நிதித்துறை செயலர் ஆஷிஷ் மாதவ்ராவ் மோரோ, மாவட்ட ஆட்சியர் வல்லவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் விடுபட்ட டெண்டர்களில் உள்ளூர் ஒப்பந்ததாரர்களுக்கு புறக்கணிக்கப்படுவதை கண்டித்து பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஒப்பந்ததாரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறையில் பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர்கள் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இவர்கள் பொதுப்பணித்துறையால் மேற்கொள்ளப்படும் அனைத்து பணிகளையும் ஒப்பந்த அடிப்படையில் செய்து வருகின்றனர். ஆனால் சமீப காலமாக உள்ளூர் உள்ளில் உள்ளூரில் உள்ள ஒப்பந்ததாரர்கள் புறக்கணிக்கப்பட்டு வெளிமாநில ஒப்பந்ததாரர்களுக்கு பணி வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டை கூறி வந்தனர். இதனால் ஒப்பந்ததாரர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி இது சம்பந்தமாக முதலமைச்சர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு ஒன்று திரண்ட ஒப்பந்ததாரர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அகில இந்திய கட்டுமான மைய தலைவர் எழிலன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் பொதுப்பணித்துறையில் விதிமுறைகளை மீறி ஒப்பந்தம் அறிவிக்கப்படுவதால் உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். பொதுப்பணித்துறையில் ஒதுக்கப்படும் பணிகளுக்கு உள்ளூரில் உள்ள ஒப்பந்ததாரர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். நிலுவையில் உள்ள தொகைகளை உடனடியாக வழங்க வேண்டும். விலைவாசிக்கு தகுந்தாற்போல் ஒப்பந்த புள்ளி பட்டியலை வெளியிட வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. தொடர்ந்து போராட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவி கூறும்போது, அரசு தங்களது கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் வருகிற ஐந்தாம் தேதி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர்.
கண்டன ஆர்ப்பாட்டம் என்னவென்றால், உள்ளூர் ஒப்பந்ததாரர் கழுத்தை பிடிச்சி இருக்கிறார்கள். தலைமைச் செயலாளரும் அரசு செயலாளரும் கொரோனா காலத்தில் உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் தான் அனைத்து ஹாஸ்பிட்டலிலும் பொதுமக்களுக்கும் சென்று அனைத்து வேலைகளையும் உயிரை பண பயிற்சி செய்தார்கள். மற்றும் பணமில்லாத காலத்திலும் உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் தான் இந்த அரசுக்கும் அரசு செயலாளர்களுக்கும் தலைமை செயலாளருக்கும் அனைவருக்கும் உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பாக வேலையை கொடுத்தார்கள். மற்றும் மத்தியிலிருந்து எந்த மந்திரி வந்தாலும் உள்ளூர் செக்ரட்டரி இங்கே வந்தாலும் அவர்கள் வீட்டில் லெட்டின் கழுவுவதிலிருந்து பாத்ரூம் கழுவுவது வரை அவர்கள் வீட்டு பர்னிச்சர் வரை வாங்கி கொடுப்பது இந்த உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள். பணம் கொடுப்பதற்கு எங்களுக்கு இரண்டு வருடம் ஒரு வருட காலமாகும்.
தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். கிறிஸ்துமஸ் விழாவினை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் இயேசு குடில், கிறிஸ்துமஸ் மரம் போன்றவை அமைக்கப்பட்டு வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் முன்னிலையில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கிறிஸ்துமஸ் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை செய்தனர். பள்ளி மாணவ செல்வங்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை விளக்கும் கண்கவர் நாடகத்தை அரங்கேற்றினர். மேலும் இயேசு கிறிஸ்துவின் பெருமையை போற்றும் பாடல்களுக்கு நடனம் ஆடி பார்வையாளர்களை கவர்ந்தனர். எண்ணற்ற மாணவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா போன்று வேடமிட்டு ஆடி பாடி வலம் வந்ததை அனைவரும் பாராட்டினர். கிறிஸ்துமஸ் தினத்தின் முக்கிய நோக்கங்களான அன்பை பகிர்ந்து கொள்வதும் சகோதரத்துவத்தை போற்றுவதும் மாணவர்களிடையே உணர்த்தும் வகையில் பள்ளியின் மழலையர் வகுப்பு மாணவர்கள் தங்களின் நண்பர்களுக்கு பரிசுகளை வழங்கி தங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டனர். பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றியுரை வழங்கினார். விழாவில் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்புகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் ரோமினா, அருணா தலைமையில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், நித்தம் வழி காட்டி செல்லும் உந்தன் மங்க நட்சத்திரம்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை வைத்து ஆடை வடிவமைப்பு மற்றும் மேக்கப் உலக சாதனை நிகழ்ச்சி முப்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதுகுறித்து உலக சாதனை நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் மேக்கப் ஆர்டிஸ்ட் மற்றும் மேக்கப் எஜுகேட்டர் ஜெனிஃபர் கூறும்போது, வீட்டில் உபயோகப்படுத்தப்பட்டு வேண்டாம் என்று தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களால் நிலம் மாசடைகிறது. மேலும் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வாய்க்கால் மற்றும் நீர்நிலைகளில் தேங்கி நீர் மாசடைகிறது. இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு ஆடை வடிவமைக்கும் உலக சாதனை நிகழ்வு தனியார் உணவகத்தில் வருகின்ற முப்பதாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். அழகிய கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ஆடைகள் உலக சாதனை நிகழ்ச்சியிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஐம்பது வடிவங்களில் வண்ண வண்ண ஆடைகளை வடிவமைத்து மேக்கப் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளனர். இதில் நூறு பேர் பங்கேற்று உலக சாதனை நிகழ்ச்சி அன்று பிளாஸ்டிக் கழிவுகளால் ஆடைகள் மற்றும் மேக்கப் குறித்து நேரடியாக செய்து காட்டவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். வீட்டில் மற்றும் பல்வேறு இடங்களில் வேண்டாம் என்று தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக்கை கொண்டு ஆடை வடிவமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி செய்யும் உலக சாதனை நிகழ்வு பெரிதும் பாராட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஸோ மேக்கப்பில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்றதுனால ஒரு world record attempt December thirty Leh Royal பார்க்கில் பண்ணுறோம். ஸோ இது என்ன கான்செப்ட் அப்படின்னா குளோபல் வார்மிங் கான்செப்டில் தான் இது பண்ணுறோம். என்ன அப்படின்னாக்கா வேஸ்ட்டாக நீங்கள் தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் எல்லாத்தையுமே ஒரு அழகாக ட்ரெஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ பிளாஸ்டிக் நம்ம வந்து தூக்கி போடுறோம் அப்படின்னாக்கா ஸோ அது மண்ணில் போய் மக்காமல் அதால் நிறைய ப்ராப்ளம் அண்ட் புவியுமே வந்து அதிகமாக வெப்பம் அடையுது, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து எப்படி ரீக்ரியேஷன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கான்செப்டில் தான் இது பண்ணி.
புதுச்சேரியில் குரூப் பி பணியிடங்களுக்கு வயது வரம்பில் இரண்டு ஆண்டுகள் தளர்வு அளிப்பதற்கான முன்மொழிவிற்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் வழங்கியுள்ளார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் பதவிக்கான ஆட்சேர்ப்பு விதிகளை திருத்தி அறிவிப்பு, கால்நடை பராமரிப்புத் துறையில் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தோரு கோடிக்கு மருந்து வாங்கியதற்கான செலவின ஒப்புதல் மற்றும் அனைத்து குரூப் பி அரசிதழ் பதிவு பெறாத பணியிடங்களுக்கான நேரடி ஆள் சேர்ப்பில் வயது வரம்பில் இரண்டு ஆண்டுகள் தளர்வு அளிக்க கோரி மத்திய அரசுக்கு முன்மொழிவு கோப்புகளுக்கு கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் அளித்துள்ளார். மேலும் காரைக்கால் நெடுங்காடு கொம்யூன் பஞ்சாயத்திற்கு மானியமாக ரூபாய் ஏழு புள்ளி ஏழு கோடி, டி ஆர் பட்டினம் கொம்யூன் உயர்கல்வித்துறையில் பணியிடங்களை நிரப்புதல், கல்வி தகுதி தளர்வு, சிவில் சர்வீஸ் விதிகளை உருவாக்கி புதுச்சேரியில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான முன்மொழிவை மத்திய அரசுக்கு அனுப்பவும் அவர் ஒப்புதல் அளித்துள்ளார். காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் தேசிய சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையம் மற்றும் இந்திய முறை மருத்துவம் ஹோமியோபதி துறை இயக்குநரகம் சித்த மருத்துவ பிரிவு சார்பாக தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் அறிவுறுத்தலின்படி காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் தேசிய சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சித்த மருத்துவ அதிகாரி பிரசன்னா மற்றும் மருத்துவ அதிகாரிகள் பிரதீப் குமார், மோனிஷா தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் சித்த மருத்துவத்தில் பயன்படும் மூலிகை வகைகள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, கிராமப்புற செவிலியர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன் செய்திருந்தார். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை ஏமாற்றாமல் வணிகம் செய்ய வேண்டும் என தேசிய நுகர்வோர் தின விழாவில் முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை சார்பில் தேசிய நுகர்வோர் தின விழா காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் சாய் சரவணன் கலந்து கொண்டு தன்னார்வ நுகர்வோர் அமைப்பினருக்கு நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார். விழாவில் சுய உதவிக் குழுவினர், நுகர்வோர் அமைப்பினர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள வியாபாரிகள் நியாயமான முறையில் வர்த்தகம் செய்ய வேண்டும் என்றும், அதிக லாபம் கிடைக்கும் என்பதால் வணிகர்கள் நுகர்வோரை ஏமாற்றக்கூடாது என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி சுற்றுலாவில் வணிகம் மிக முக்கிய பங்கு வகிப்பதாகவும், மேலும் சுற்றுலா பயணிகளை வணிகர்கள் ஏமாற்றக்கூடாது என்றும் கூறினார்.
புத்தாண்டை முன்னிட்டு கிருஷ்ணா நகரில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு மிஷன் மோடி ராஷ்டிரிய சங்கம் சார்பில் மாநில தலைவர் ஏ எம் சீனிவாசன் நாட்காட்டிகளை வழங்கினார். ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் வருட இறுதியில் மிஷன் மோடி ராஷ்டிரிய சங்கம் சார்பில் அதன் மாநில தலைவர் ஏ எம் சீனிவாசன் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு நாட்காட்டிகளை வழங்குவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு நாட்காட்டிகள் வழங்கப்பட்டது. இதன் தொடக்கமாக புதுச்சேரி கிருஷ்ணா நகரில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ஏ எம் சீனிவாசன் நாட்காட்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் முனிசாமி, தமிழ் என்கிற ஐயனார், ஞானம் என்கிற தணிகைவேல் மற்றும் ராஜா, பாலா உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
நடிகர் விஜயகாந்த் மரணம், ஆளுநர் தமிழிசை, முதல்வர் ரங்கசாமி இரங்கல். மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை தொடர்ந்து வலியுறுத்தப்படும், முதல்வர் ரங்கசாமி பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.